எனக்கு தெரிஞ்ச விஷால் வந்து ஒரு பெரிய இடத்து பையன்.
ம்.
அவங்க தாத்தா வந்து நாகிரெட்டி.
ம்.
நாகிரெட்டி தான் அந்த காலத்துலேருந்து தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள், அதுவும் ஆசியாவுடைய மிகப்பெரிய ஸ்டுடியோவாக இருந்த விஜயாவாகினி ஸ்டுடியோவுடைய அதிபர். அவருடைய பேரன் தான் அவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய வாரிசு அவர்.
ம்.
அவர் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு தான் என் கேள்வி. அவருக்கு இருக்கிற பொருளாதார பின்னணிக்கு அவர் சினிமா தேவையில்லை. அப்படிப்பட்டவர் மேலே வந்து களங்கம் சுமத்துறாங்கன்னும் போது அது அவர் கூட இருக்கிறவங்க அதை பண்ணியிருப்பாங்க, அது இவர் மேலே விழுவுதுன்னு போது என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பேரை ஏதாவது ஒரு தகவல் எல்லாம் சொல்லி மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதுக்கு ஏதாவது செய்திகள் வேணும்.
இது விஷாலே பண்றாருன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி பல செய்திகள் பார்த்தீங்கன்னா விவாகரத்துகள் நடக்கிறதும், இது மாதிரி விசித்திரமான கல்யாணங்கள் நடக்கிறதும் எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ம்.
எல்லா விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க. ஏன்னா சினிமா இல்லை. விஷால் ஏற்கனவே கொஞ்சம் அரசியல் இது பண்ணுறதுக்கு வந்துட்டார். அதுக்கு சில விளம்பரங்கள் தேவைப்படுது. நெகட்டிவ் விளம்பரங்கள் சீக்கிரமாக போய் சேரும். அதுக்காக சில நெகட்டிவ் விளம்பரங்கள் அவர் கொடுத்தார்.
ம்.
கொக்கு பறக்குதடி வெள்ளை கொக்கு பறக்குதடின்னு சொல்லிட்டு ட்ராமாவில் போட்டு வெள்ளை கொக்குங்கிறது வந்து வெள்ளைக்காரன் எதிர்த்து அத்தனை பிரச்சாரங்கள் பண்ணார்.
ம். ம்.
அவரை சுட்டு கொன்னாங்க. வேலைக்காரி படம் வந்ததுக்கு பிறகு அப்படியே திராவிட இயக்கத்துக்கு அந்த சினிமா உலகம் மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்த பராசக்தி இன்னும் மேலே கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுக்கடுக்கான படங்கள் திராவிட இயக்கத்தை படங்கள் வந்ததுக்கு பிறகு திராவிட இயக்கத்தை சொல்லாமல் படமே கிடையாதுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஆக விஷாலெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, அவங்க அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே சினிமா உலகத்தில் அரசியல் இருக்கு.
உதயநிதி வெர்சஸ் விஷால் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், எதிர்பார்க்கலாம். எம்ஜிஆர் கலைஞர் மாதிரி விஷால் தன்னை எம்ஜிஆராகவும் உதயநிதியை கலைஞராகவும் காட்டி ஒரு அரசியல் நடத்தலாங்கிற பிளான் கூட இருக்கலாம்.
ம். Okay sir. நடிகர் விஷால் அவர்கள் மீது நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. இவர் தலைவராக இருந்தபோது நிறைய முறைகேடு செஞ்சிருக்கிறதா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் எப்படி பாக்குறீங்க? இந்த நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரிஞ்ச விஷால் வந்து ஒரு பெரிய இடத்து பையன்.
ம்.
அவங்க தாத்தா வந்து நாகிரெட்டி.
ம்.
நாகிரெட்டி தான் அந்த காலத்துலேருந்து தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள், அதுவும் ஆசியாவுடைய மிகப்பெரிய ஸ்டுடியோவாக இருந்த விஜயாவாகினி ஸ்டுடியோவுடைய அதிபர். அவருடைய பேரன் தான் அவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய வாரிசு அவர்.
ம்.
அவர் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுங்கிறது தான் என் கேள்வி.
ம்.
சரி, அவர் வந்து அவருக்கு எகேன்ஸ்டாக இருக்கிறவங்க அதை கிளப்பி விட்டுருக்கலாம். உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம்.
ம்.
அதுக்கு இவர் பொறுப்பெடுத்துக்கணும். தலைவர்கள் முறையில் கேள்வி கேட்குறாங்கன்னா பதில் சொல்லணும், விளக்கம் கொடுக்கணும்.
ம்.
என்னை போன்ற அவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அவர் இதை செய்ய வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஒன்றுமே கிடையாது. நினச்சா அவர் வந்து தனியாகவே ஒரு பல லட்சக்கணக்கான செலவில் படங்களை அவரால் எடுக்க முடியும். நடித்து தான் பிழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
அவ்வளோ பெரிய பணக்கார நடிகர் அவர். இது அவருக்கு வந்து உபத்தொழில் தான்.
சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு தான், அது அவர் நேரம் போகணுங்கிறதுக்காக.
பார்ட் டைம் மாதிரி பண்றாரு. ம்.
இப்போ எப்படி நான் வந்து அரசியல் விமர்சகராக உட்காந்துட்டு அது மாதிரி தான் எனக்கு இது தொழில் இல்லை.
ம்.
சரிங்க, நம்ம கொஞ்சம் அரசியல் தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை நம்ம பயன்படுத்தி கொண்டு வாங்க. அது மாதிரி தான் அவருக்கு வந்து அவருக்கு இருக்கிற பொருளாதார பின்னணிக்கு அவர் சினிமா தேவையில்லை. அப்படிப்பட்டவர் மேலே வந்து களங்கம் சுமத்துறாங்கன்னும் போது அது அவர் கூட இருக்கிறவங்க அதை பண்ணியிருப்பாங்க, அது இவர் மேலே விழுவுதுன்னு போது தலைவர் பொறுப்பில் இருக்கிறதுக்கு அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஒரு பதில் சொல்லுவோம், அவ்வளோதான்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஷால் மீது பெண்கள் குறித்து குற்றச்சாட்டுமே இருக்கு. இப்போ இது போல குற்றச்சாட்டுமே வந்துட்டு இருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறது? ஏன் இப்போ தொடர்ந்து சர்ச்சையில மாட்டுறாரு?
சரி, சினிமா உலகம் உளுந்து போச்சுங்க, நடிகர்கள்லாம் வேலை இல்லை, பெரிய பெரிய படங்கள்லாம் இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, வர்ற படங்களும் வந்து தெரியாமல் போகிறது தெரியாமல் அடையாளம் தெரியாமல் போயிட்டு இருக்குது.
ம். ம்.
ஏறத்தாழ சினிமா அழிஞ்சு போச்சு.
ம்.
என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பேரை ஏதாவது ஒரு தகவல் எல்லாம் சொல்லி மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதுக்கு ஏதாவது செய்திகள் வேணும்.
இது விஷாலே பண்றாருன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி பல செய்திகள் பார்த்தீங்கன்னா விவாகரத்துகள் நடக்கிறதும் இது மாதிரி விசித்திரமான கல்யாணங்கள் நடக்கிறதும் எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ம்.
எல்லா விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க. ஏன்னா சினிமா இல்லை, படங்கள் வருது போகிறது தெரியல, பரபரப்பே காணுமே. முதல்ல ஒரு படம் வருதுன்னாக்கா அந்த கட் அவுட்டுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது என்ன, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரசிகர்கள் வந்து நிற்கிறது என்ன, இது அட்வான்ஸ் புக்கிங்லேயே ஒரு மாதத்துக்கு புக் ஆகி விட்டதுன்னு சொல்கிறதெல்லாம் காலமெல்லாம் போயிடுச்சு. திரைப்படம் வெளியீட்டு விழான்னு சொல்லிட்டு துபாய் சிங்கப்பூர்ல எல்லாம் கூட்டம் போட்டுக்கிட்டு இப்போ அதெல்லாம் காணுமே.
ம்.
இப்போ கூட ஒரு படத்துக்கு போட்டாங்க, நம்ம லோக்கலில் தான் போட்டுக்கிட்டாங்க. அத்தனை நடிகர்களும் அப்படியே துபாயில் போய் கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்துகிற காலமெல்லாம் போயிடுச்சு, காணமே இல்லை. ஒரு பத்திரிக்கை வந்து விருது வழங்கும் விழா நடத்துது, வந்து நடத்துனதுன்னு தெரியல, நான் இது பண்ணதுன்னு தெரியல. அந்த பத்திரிகையை பார்த்தா தெரியும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது.
ம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு சினிமா உலகம் போயிடுச்சு. அதனால் இது மாதிரிலாம் சொல்லி நாங்களும் இருக்கோம்னு காட்டிக்க வேண்டிய கட்டாயத்துக்காக இருக்காங்க. இதில் பல பேர் அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள். விஷால் ஏற்கனவே கொஞ்சம் அரசியல் இது பண்ணுறதுக்கு வந்துட்டார்.
ம்.
அதுக்கு சில விளம்பரங்கள் தேவைப்படுது. நெகட்டிவ் விளம்பரங்கள் சீக்கிரமாக போய் சேரும். அதுக்காக சில நெகட்டிவ் விளம்பரங்கள் அவர் கொடுத்துருக்கலாம்.
ம். சமீபத்தில் விஷால் அவர்கள் அரசியல் தலையீடு இருக்கு சினிமால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இப்போ இதுக்கு பதிலடி தர மாதிரி தான் இந்த சங்கத்தோட நடவடிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாமா?
அரசியல் நடுவு இது தலையீடு இருந்ததுனாக்க சினிமா ஆரம்ப காலத்துலேருந்து தலையீடு இருந்திருக்குங்க.
ம்.
அன்னைக்கு வந்து விஸ்வநாத தாஸ் அப்படிங்கிற நாடக நடிகர் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து மிகப்பெரிய நாடகங்கள்லாம் போட்டார்.
ம்.
கொக்கு பறக்குதடி வெள்ளை கொக்கு பறக்குதடின்னு சொல்லிட்டு டிராமாவில் போட்டு வெள்ளை கொக்குங்கிறது வந்து வெள்ளைக்காரன் எதிர்த்து அத்தனை பிரச்சாரங்கள் பண்ணார்.
ம். ம்.
அவரை சுட்டு கொன்னாங்க. அரசியல் ஆதி காலத்திலிருந்தே இருக்கு.
தமிழ்நாட்டு அரசியல் இல்லை, இந்திய அரசியல். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிஸ்மத்துன்னு ஒரு படம் வந்தது சுதந்திரத்துக்கு முன்னாடி.
ம்.
அதில் வந்து படத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் டைட்டில் முடிஞ்சவொன்னு ஒரு பாட்டு வரும், தூர் ஹட்டோ தூர் ஹட்டோ ஏ இந்துஸ்தான் அமாரா ஹை அப்படின்னு ஒரு பாட்டு. சுதந்திர இது பண்ணி வெள்ளையர்களை ஏற்று போடு. அது எல்லா காலத்துலேயுமே உண்டு, எல்லா காலத்துலேயுமே உண்டு. சினிமாவும் அரசியலும் பிரிக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். இந்த திராவிட இயக்கங்கள் வந்து நாடக கலையை பயன்படுத்திச்சு. அதனால தான் காமராஜர் என்ன சொன்னார், நாடகமாடிகள் நாடாளலாமானார், நாடாளுவோம்னு காட்டினாங்க. வேற விஷயம். சத்யா அவர் சொன்னபோது அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அவர் குருவா மதிச்ச சத்தியமூர்த்தி ஒரு நாடக நடிகர், அவர் நாடகங்கள் தான் போட்டுக்கிட்டு இருந்தார்.
ம்.
இவர்களால் ஆதரிக்கப்பட்ட விஸ்வநாத தாஸ் நாடகங்கள் தான் போட்டுக்கிட்டு இருந்தார், சினிமா வராத காலம். ஆக அப்புறம் வந்து ஏவிஎம் வந்து எடுத்த நாம் இருவர் படத்தில் முழுக்க முழுக்க இது சுதந்திர இது வந்து குட் மார்னிங் சொல்றதுக்கு பதிலாக ஜெய்ஹிந்த் அப்படிம்பாங்க அந்த படத்தில். அந்த அளவுக்கு அரசியல் வந்தது.
ம்.
வேலைக்காரி படம் வந்ததுக்கு பிறகு அப்படியே திராவிட இயக்கத்துக்கு அந்த சினிமா உலகம் மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்த பராசக்தி இன்னும் மேலே கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுக்கடுக்கான படங்கள் திராவிட இயக்கத்தை படங்கள் வந்ததுக்கு பிறகு திராவிட இயக்கத்தை சொல்லாமல் படமே கிடையாதுங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஆக விஷாலெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, அவங்க அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே சினிமா உலகத்தில் அரசியல் இருக்கு.
நேரடியா திமுக மீது தான் குற்றச்சாட்டே வைக்கிறாரு அவரு.
இதே தான் பதில். வேற எதிர்கட்சி யார் இருக்கிறா?
ம்.
ஆளுங்கட்சி மேலே கல் அடித்தாதான் விளம்பரம் கிடைக்கும்.
ம்.
எதிர்கட்சி போய் மாட்டிக்கிட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்? ஸ்டாலினை எதிர்த்து போராடுகிறேன்னு சொன்னாலும் இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த முடியாது.
ம்.
நீங்கள் அரசியல் நடத்தணும்னாக்கா இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிறவங்களை ஏற்று தான் நீங்கள் அரசியல் நடத்தணும். அதனால ஸ்டாலின் எடுத்து நடத்துகிறாங்க.
தேவைப்பட்டால் அரசியலுக்கும் வரும்னு சொல்றாரு.
அது வரப்போறாருங்கிறதுக்கு முன்னறிவிப்பு, அவ்வளோதான்.
ம்.
விரைவில் எதிர்பாருங்கள், அவ்வளோதான். தீபாவளிக்கு அப்படின்னு போடுவார், அவ்வளோதான்.
தன்னுடைய சொந்த நண்பன், அதாவது ரொம்ப நெருங்கிய நண்பர்னா உதயநிதி ஸ்டாலின் தான் அவர் சொல்லுவார் எப்பவுமே. ஆனா இப்ப இவர் அவரை எதிர்த்தே ஒரு அரசியல் செய்யறாருன்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு?
ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ், ஒரே ஸ்கூலில் படித்தவங்க.
ம்.
அது வேற விஷயம். அதுக்கெல்லாம் அது இப்போ எம்ஜிஆரும் கலைஞரும் ஒன்றா தான் சினிமாவுக்கு வந்தாங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனால் கலைஞர் எழுதின அபிமன்யு படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு ரோலில் நடித்தார். அவர் மூலமாக தான் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஜூபிட்டரில் தான் இது பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் கலைஞர் எழுதின வாசனை எழுதி கதை வசனம் எழுதின மருதநாட்டு இளவரசியில் கலைஞருடைய இதில் தான் எம்ஜிஆர் வந்து ஹீரோவாக நடித்தார். இன்னும் சொல்லப்போனால் ஜானகியினுடைய சப்போர்ட்டில் தான் எம்ஜிஆர் உள்ளே வந்தார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான். அதுக்கப்புறம் வந்து மாடர்ன் தேட்டர்ஸுக்கு கலைஞர் வந்து வசனம் எழுத வந்தபோது அவர் எழுதின முதல் படம் வந்து மந்திரிக்குமாரி. அதுக்கு ஹீரோவாக பண்ணணும்னு சொல்லி எம்ஜிஆரை கூட்டு வந்து மாடர்ன் தேட்டர்ஸில் கொண்டு வந்து விட்டது கலைஞர் தான்.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து வந்தாங்க. அந்த அளவுக்கு இருந்தார். ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கம்பெனி ஆரம்பித்தாங்க. மேகலா பிக்சர்ஸுங்கிறது கலைஞர், எம்ஜிஆர், PS Veerappa 3 பேர் சேர்ந்து தான் கம்பெனி ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் எப்படி போனாங்க? ஒருத்தர் ஒருத்தர் குத்து வெட்டுற கொலை படிக்கிற அளவுக்கு பிரிஞ்சாங்க இல்லையா?
ம்.
அதே தான் இந்த பாலிடிக்ஸை நம்ம கொண்டு வரலாம். எம்ஜிஆர் கலைஞர் மாதிரி விஷால் தன்னை எம்ஜிஆராகவும் உதயநிதியை கலைஞராகவும் காட்டி ஒரு அரசியல் நடத்தலாங்கிற பிளான் கூட இருக்கலாம்.
ம். ம்.
நம்ம மக்கள் எந்த அளவுக்கு அந்த சினிமா கவர்ச்சியில் மயங்கி உள்ளே போகிறாங்கிறத பொறுத்து அவங்களுடைய வெற்றி அமையலாம்.
உதயநிதி வெர்சஸ் விஷால் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், எதிர்பார்க்கலாம். அப்படி போடும்போது அந்த அந்த இதை கொண்டு வரலாம்ல, அந்த ஃபீல் எம்ஜிஆர் கலைஞர் அந்த இது அப்படி கொண்டு வர்றதுக்கான இதை ஒரு கிரியேட் பண்ணி விட்டாங்க, ஹைப்பை கிரியேட் பண்ணி விட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த பாலிடிக்ஸில் வச்சு நீ ஜெயிச்சா நோக்கு, நான் ஜெயிச்சா நேக்கு அப்படின்னு வரலாம்.
இப்ப இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் வராரு. இந்த சூழ்நிலையில விஷால் களமிறங்குறாருன்னா இதுக்கு பின்னாடி வேற எதனா பிளான் இருக்கா?
விஜய் வரவே இல்லைங்களே, வந்தாலும் அதை விஜய் பற்றி கவலைப்படுறதுக்கு அவ நடத்துட்டோம்.
இல்ல மாநாடுலாம் அறிவிக்க போறாரு சொல்லியிருக்காரு. ம்.
அவர் சொல்லாத அறிவிப்பா.
ம்.
இன்னைக்கு வரலாம் அரசியலுக்கு வந்த மாதிரியே தெரியலையே. நீங்கள் தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்பப்போ காட்சி கொடுக்குறாரு.
ம்.
அதெல்லாம் அரசியலில் நிற்காது. வரணும், அரசியலுக்கு வரணும். இறங்குறதா தான் இறங்கு.
ம்.
ஒரு காதலிக்கிட்ட அந்த லவர் சொல்லிக்கிட்டே இருக்கான், I want to kiss you, I want to kiss யூன்னுக்கிட்டே இருந்தான்.
ம்.
ஒரு 10 தடவை சொல்லி 11 சொன்ன பலார்னு ஒரு அறை விட்டான். ஏன் அடிச்சான்னா, கிஸ் பண்ணுறதா கிஸ் பண்ணி தொலைடா, ஏன்டா திருப்பி சொல்லி இளவு எடுத்துக்கிட்டு இருக்கான்னா.
ம்.
அவ்வளோதான். அரசியலுக்கு வர்றது வந்திருப்பா, என்னத்துக்கு அப்போ வர்றேன் இப்போ வர்றேன்னு என்னத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்கிற?
சார், தொடர்ந்து அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ம்.
உனக்கு தைரியம் இல்லை, வர்றதுக்கு தைரியம் இல்லை, பயப்படுற. அப்புறம் என்னத்துக்கு அரசியல் பேசுற? ஏதோ ஒரு கட்டாயத்துக்கு வர்றேன்னு சொல்லிவிட்ட, உனக்கு காலையும் வைக்க தைரியம் இல்லை, வெளியெடுக்கிறதுக்கு தைரியம் இல்லை, மாட்டிக்கிட்ட.
ம்.
அதுதான் விஜயை பொறுத்தவரை என்னுடைய பார்வை.
வரமாட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
வரமா வந்தாருனாலும் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, அவருக்கே தெரியாது.
ம்.
வர்றேன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
திருச்சி ம்.
ஏன்னா அவங்க அப்பாவை வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்த போது கட்சியை மூடுன்னு நிறுத்தினார்.
ம்.
வரதா இருந்தால் அன்னைக்கே வந்திருக்கலாம்.
ம்.
அவங்க அப்பா ஆரம்பித்த கட்சியிலேயே உள்ளே வந்திருக்கலாமே, அன்னைக்கு நல்லாவே இருந்தார். என்னத்துக்கு பயந்து அந்த கட்சியை அவங்க அப்பாவை கட்சியை விட்டு இது பண்ணி அப்பாவுக்கு மகனுக்கு சண்டை வந்து பிரிஞ்சு போகிற அளவுக்கு அந்த தகராறு நடந்தது.
ம்.
அப்படிப்பட்டவர் இப்போ என்னத்துக்கு அரசியல் ஆரம்பிக்கிறேன்னு கட்சியெல்லாம் ஆரம்பித்தா சில பேர்லாம் என்னோட நண்பர்களாக அதில் போய் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களாம் வாட்ஸ்அப்பில் ஏதோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதை பண்ணுறோம் அது பண்ணுறோம்.
ம்.
என்ன ஆக்டிவிட்டி இருக்குது? 26ஆம் வருஷம் எலெக்ஷன் வர்றேங்கிறாரு. 26ஆம் வருஷம் எலெக்ஷன் நடக்க போகுதா இல்லை அதுக்கு முன்னாடியே வரப்போதான்னு யாருக்கு தெரியும்? அரசியலில் வந்து ஒரு டேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது, என்ன வேணாலும் நடக்கும்.
ம். ஒரு பக்கம் ப ரஞ்சித், இன்னொரு பக்கம் விஷால், விஜய், ஒரு 3 பேர் நிக்கிறாங்க. 2026 தேர்தலில் உதயநிதிக்கு எந்த அளவுக்கு சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இவங்கெல்லாம் அத்தனை பேருமே சவாலாக தான் இருப்பாங்க.
ம்.
எல்லாருமே சினிமாவை பேஸ் பண்ணிட்டு வராங்க. இது உதயநிதி ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டார்.
ம்.
அவர் அரசியல் என்னன்னு எம்எல்ஏ ஆகி மந்திரி ஆகிட்டார்.
ம்.
அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க 3 பேரும் சேர்ந்து விஷால உதயநிதி தான் எதிர்க்கணும். ஏன்னா இவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அவர் PhD degree வாங்கிட்டாருங்க. அரசியலில் வந்து மந்திரி அவர் தாங்க உச்சம். அதுக்கே அவர் வந்துட்டார். என்ன நீ எல்கேஜியை தாண்டி இல்லையே, முதல்ல எல்கேஜி முடியும். நீ இப்போ ஒன்று ப்ளே ஸ்கூலில் இருந்துக்கிட்டு இருக்க. ப்ளே ஸ்கூல் தாண்டி எல்கேஜி வந்து யூகேஜி வந்து 1ஆம் கிளாஸ் வந்து அப்புறம் வந்து +2 பாஸ் பண்ணி நீ வர்றதுக்கு அடுத்த ஜென்மம் ஆகிடும்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.